இந்த சமுதாயத்தில் நினைத்ததை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்து செய்து நிறைய மக்கள் களைத்து போய் உள்ளனர். உண்மையில் வெற்றி என்ற தேவதை நம்மை சோதித்து தான் பார்க்கின்றது. நீங்கள் மீண்டும் மீண்டும் முயல்வது உங்களுக்கு வேண்டியதை தரவே தராது. மாறாக நீங்கள் அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் தான் உங்களை வெற்றி அடையும் வரை போராட வைக்கின்றது. அப்பொழுது மிகவும் முக்கியமாக அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் தான் வெற்றி பெற வைக்கின்றது. அந்த வெறி தான் விடாமுயற்சி மற்றும் கூடவே அந்த மந்திர சாவி தான் விடாமுயற்சி. உண்மையில் உங்களிடம் விடாமுயற்சி இருந்தால் அந்த வெற்றியை தரக்கூடிய தேவதை உங்களிடம் பயணித்து கொண்டிருப்பார். எப்படி ஒரு குழந்தை எழுந்து நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து பல முறை கீழே விழுந்தெழுந்து நடக்கின்றதோ, அது மாதிரி தான் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருந்தால் போதும், பெரிய சாதனை சுலபமாக்கலாம்.